அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய் மாதிரி தெரியுதுன்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு திருமண பக்கமெல்லாம் தவெக கொடியும் விஜய் முகமும் தான் திமுகவினரை பாடா படுத்துது. அதாவது போற இடங்கள்லாம் இந்த பசங்க கொடியை தூக்கி காட்டி, இல்லைன்னா விஜய் அண்ணா போட்டோவை தூக்கி காட்டி, அங்க வந்து டிவிகே டிவிகேன்னு கத்தி இவர்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்துறாங்க. அது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு கலைவாணர் அரங்கத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது, முதல்வர் கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில மாணவர்கள் கலந்துகிட்டு இருக்காங்க. மாணவர்கள் தான் அங்க ஆடியன்ஸ்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க நிகழ்ச்சியெல்லாம் நடத்தும் போது இந்த மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பண்றதுதான் வழக்கம். அப்படி பண்ற இடத்துல ஒரு பையன் என்ன பண்ணிட்டா, கர்ச்சீஃப் மாதிரி இருக்கு, அந்த கர்ச்சீஃப்ல விஜய் அண்ணா உருவம் பதிச்சிருக்க, முகம் பதிச்சிருக்க ஒரு கர்ச்சீஃப், அதை தூக்கி வந்து காட்டிட்டான் கொடி மாதிரி. அதை காட்டிட்டு அங்க வந்து விளையாட்டுத்தனமா சிரிச்சுட்டாங்களாம். அதற்கு ஒரு இன்வெஸ்டிகேஷனை போட்டு விட்டா சிபிஐ வரைக்கும் இதை வந்து கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இதைத்தான் பாசிசம்னு சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு இடத்துல ஒரு சின்ன விஷயம் நடக்குது. ஏன்னா நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துட்டோம். ஆஹ் இப்போ முந்தா நேத்து கூட வேலூர்ல ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு முதல்வர், நடந்து போய்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் டிவைடருக்கு அந்த பக்கம் வந்து பசங்க நின்றுட்டு அங்க நின்றுட்டு டிவிகே டிவிகேன்னு கத்தி ஒரு ஆறு ஆரம் செய்யறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துறாங்க, அவங்களுடைய ஆதரவை தெரியப்படுத்துறாங்க, எதிர்ப்பை தெரியப்படுத்துறாங்க. அது அவங்களுடைய உரிமை. நீங்க எதுவுமே பேசக்கூடாது, முதல்வர் வர இடங்கள்லாம் நீங்க எதிர்ப்புன்றதே தெரியக்கூடாதுன்ற மாதிரி, எப்படி இங்க ஓலை குடிசையை மறைக்கிறதுக்கு சேலை கட்டி மறைக்கிறீங்கல்ல, அந்த மாதிரியும் காவாயோ இல்ல குளத்தை தூர் வராத குளத்தையும் மறைக்கிறதுக்கு வந்து ஃபுல்லா வந்து ஸ்கிரீன் போட்டு மறைக்கிறீங்களா, அந்த மாதிரி வந்து இதெல்லாம் மறைக்க முடியாது. நீங்க எங்க போனாலும் இதெல்லாம் அனுபவிச்சுதாங்க ஆகணும். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கடுப்பாகுதுல, நீங்க கடுப்பாகணும் தான் பசங்க பண்றானுங்க. இந்த மாதிரி சம்பவம் நம்ம ஒரு இடத்துல பார்க்கல. டிஎன்பிஎல் மேட்ச் நடக்கிற ஆடியன்ஸ் அந்த கிரௌட்ல பாக்குறோம், ஐபிஎல் நடக்கிற கிரௌட்ல பாக்குறோம். முதல்வரோ இல்ல வந்து திமுகவை சேர்ந்தவங்களோ எங்கேயாவது நிகழ்ச்சிக்கு போனாங்கன்னா, கார்ல போனாங்கன்னா அங்க வந்து டிவிகே டிவிகேன்ற கோஷத்தை பாக்குறோம். அதற்கெல்லாம் டிவிகே டிவிகேன்னும் போது எனக்கு டிவிகே டிவிகேன்னு கேட்கும்போது லியோனில்லாம் ஒருத்தர் மேடையில் ஏறி கலாய்க்கிற அளவுக்குலாம் பேசுறதுக்கு தான் வந்து இது திமுகவை சீண்டி விடுது. முக்கியமா சொல்ல போனோம்னா அந்த பசங்க ஏதோ பண்ணிட்டாங்கப்பா. அவன் வெறும் போட்டோவை தானே தூக்கி காட்டினா, அதுல என்ன வந்துருச்சு? பார்த்து ரசிச்சுட்டு போங்க. இங்கெல்லாம் மீம்ஸ் போட்டு உங்களை கொல்லு கொல்லுன்னு கொண்டுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா அவ்வளவுதான் போல. நான் முதல்வர்கிட்ட சொல்றது என்ன அப்படின்னா, இதற்கப்புறம் நீங்க வந்து நடத்துற நிகழ்ச்சிகள்லயோ இல்லை எடுக்கக்கூடிய நிகழ்வுகள்லயோ இளைஞர்கள், மாணவர்கள், சிறார்கள் இவர்களெல்லாம் தவிர்த்துறது நல்லது. ஏன்னா அவங்க எல்லாம் ஒரு பக்கமா இன்னைக்கு வந்து போய் நின்றுட்டாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான எதிர்ப்புகள் தான் வரும். முடிஞ்சா வந்து உங்க ஏஜ்ல இருக்கிற இல்ல உங்க கட்சியில இருக்கிறவங்களையா கூப்பிட்டு நீங்க நிகழ்ச்சிகள் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அதை ஒரு சம்பவமாக்கி மீடியால எப்படி பேசிட்டு இருக்காங்க தெரியுங்களா? சோசியல் மீடியால முதல்ல ஒரு உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் விடக்கூடாது, பிடிச்சி ஜெயில போடுங்க சார். ஏன்னா வந்து இன்னைக்கு கொடியை தூக்கிட்டு வந்தோம், நாளைக்கு எதையாவது கொண்டு வந்து முதல்வர் அடிப்பான் அப்படின்ற அளவுக்கு இதை வந்து வேற மாதிரி திரிச்சு கொண்டு போறாங்க.
இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பசங்க எல்லாம் தற்குறிகள்னு இவ்வளவு நாளா பேசிட்டு இருந்தவங்க இப்ப வந்து தீவிரவாதிகள்ன்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதைத்தான் பாசிசம்ன்றோம். எப்படி உங்களை எதிர்த்து ஒருத்தர் பேசினாலே அவங்களை ஆன்டி இந்தியன்னு பாஜக சொல்லுதோ, அதே மாதிரி இவர்கள் எதிராக ஏதாவது செஞ்சோம் அப்படின்னாலே முதல்வரை கொல்ல பாக்குறாங்க, இவங்கெல்லாம் கொலைகாரர்கள் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு போலீஸ் விசாரணை வளையத்துல வந்துருச்சுன்னு காலையில இருந்து பிரேக்கிங் நியூஸ். அந்த பையன் ஏதோ தூக்கி காட்டிட்டான்ப்பா, அதை விட்டுட்டு போயிருந்தா அதை ஒரு பத்து பேர் அங்க பார்த்திருப்பாங்களா? அந்த நிகழ்ச்சியில இருந்து ஒரு நூறு பேர் பார்த்திருப்பாங்களா? அவ்வளவுதான். பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்னு போட்டு தமிழ்நாடு முழுக்க இதை வந்து கொண்டு போய் சேர்த்த மீடியா இருக்குல்ல, வேற லெவல் பண்ணிட்டீங்க. அதுலயும் போலீஸ் விசாரணை, அவன் பாம்பை தூக்கி காட்டினானா இல்ல துப்பாக்கி தூக்கி காட்டினானா ஏகே பாடிஸ் அவன் தூக்கிட்டு நின்னானா, ஒண்ணும் கிடையாது. ஒரு போட்டோ கடந்து போக வேண்டிய ஒரு விஷயம், அதையே இவ்வளவு பெருசா எடுத்துக்கிட்டு விவாதம் பண்ணி சோசியல் மீடியால கொலை முயற்சியெல்லாம் பேசுற அளவுக்கு கொண்டு போக வச்சிருக்காங்க பாருங்க. அதாவது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்ற மாதிரி திருமண பக்கம்லாம் இந்த முகமே தெரியுதே, இது எங்க கொண்டு போய் விட போதோ தெரியலையே, நம்மள முட்டுச்சந்தில கொண்டு போய் விட்டுருமோன்னு திமுக பதட்டம், வேற ஒண்ணும் கிடையாது. இதை வந்து தெல்ல தெளிவா சொல்றோம், எப்படி நரேட்டிவ் செட் பண்ணும் திமுக பார்த்து கத்துக்கணும். ஏன்னா சமீபத்துல இந்த முருகர் மாநாட்டுல நடந்த ஒரு விஷயத்த ஒரு வாரமா வந்து வச்சு ஊது ஊதுன்னு ஊதிக்கிட்டு இருக்காங்கல்ல, விஜய் ஏன் பேசல, பெரியாரை பத்தி அவதூறா பேசியிருக்காங்க, அண்ணாவை பத்தி அவதூறா காணொலி போட்டிருக்காங்க, இதை பத்தி எல்லாம் ஏன் வந்து பெரியார் பேசலன்னா அதே மேடையில இருக்கக்கூடிய அதிமுக வாயை திறக்கல. சரி, அவர் பேசல, முதல்வர் பேசிட்டார், அதை பத்தி துணை முதல்வர் பேசினாரா? அவங்க எல்லாம் பேசவில்லை, அவங்கள கேட்கவே இல்லை. விஜய் என்ன மட்டும் பேசணுன்றீங்க? அவர் ராஜ்மோகன் அவங்களுடைய கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர், அவர் அறிக்கை கொடுத்திருக்காரு. இந்த சம்பவம் நடந்த உடனே ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில உங்களுக்கு கண்ணுக்கே தெரியல, தவெக அமைதியா இருக்குது. அப்பனா இவங்களுக்கும் பிஜேபிக்கும் லிங்க் இருக்குது. மாநாட்டை பத்தி இவர் பேசல, அதனால இவங்களுக்கும் அவங்களுக்கும் லிங்க் இருக்குது. எப்படியெல்லாம் நரேட்டிவ் செட் பண்ணுன்றதை ரொம்ப அழகா திமுக சொல்லி கொடுக்கும். இந்த அரசியலை கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திமுக தாராளமா போய் சேர்றவங்க சேரலாம். இந்த பதிவை பத்தின கமெண்ட்டையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸ் அந்த வீடியோஸையும் எடுத்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம், அவர்கள் மேல ஏதாவது தேச துரோக வழக்குகள் ஏதாவது போடுறாங்களா தவெக அந்த நபர்கள் விஜய் அண்ணா போட்டோ காட்டினாங்களே அவங்க மேல வந்து ஏதாவது தேச துரோக வழக்கு போடுறாங்களான்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்க VELLORE NKR.